நீர் சிகிச்சை பல்வேறு வெப்பநிலைகளில் பல்வேறு காலகட்டங்களில் பனி, நீர், நீராவி போன்ற பல்வேறு வடிவங்களில் நீரை பயன்படுத்தி நோய்களுக்கு சிகிச்சை அளிப்பது குறித்து ஆராயும் இயற்கை மருத்துவத்தின் ஒரு பிரிவு ஹைட்ரோதெரபி என்று அழைக்கப்படுகிறது. ஆரம்ப காலம் தொட்டு வலிக்கு சிகிச்சையளிக்க ஹைட்ரோதெரபி பயன்படுத்தப்பட்டு வருகிறது. வலியை குறைக்கவும் உடல் செயல்பாட்டை மேம்படுத்தவும் நீரின் உடலியல் மற்றும் உயிரியல் இயக்கவியல் குணங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. சிகிச்சை நோக்கத்திற்காக பயன்படுத்தப்படும் பல்வேறு ஹைட்ரோதெரபி நடைமுறைகளின் அடிப்படை புரிதல் மிதப்பு, ஹைட்ரோஸ்டாட்டிக் அழுத்தம், பாகுத்தன்மை, ஒளி விலகல் மற்றும் குறிப்பிட்ட வெப்பங்கள் போன்ற நீரின் சில இயற்பியல் பண்புகள் நீரின் சிகிச்சை விளைவுகளுக்கு காரணமாக இருக்கின்றன. நீர் பல்வேறு வகையான உடலியல் விளைவுகளை கொண்டுள்ளது. இருதய, நுரையீரல், காற்றோட்ட, தன்னியக்க மற்றும் சிறுநீரக அமைப்புகள் அனைத்தும் இந்த விளைவுகளை அனுபவிக்கின்றன. தசைக்கூட்டு வலி உள்ள நபர்களில் பதிவாகும் உடலியல் மற்றும் சிகிச்சை விளைவுகள் வலியை அனுபவிக்கும் நோயாளிகளுக்கு மிகவும் பொருத்தமானவை. நீர் சிகிச்சையின் முக்கிய நன்மை தசை தளர்வை ஊக்குவிப்பது, தசை பிடிப்பை குறைப்பது மற்றும் இயக்கத்தின் எளிமையை மேம்படுத்துவதாகும்.